வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா VST மற்றும் மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பான சக்தி MT 180 டிங்கிற mini tractor மற்றும் VST company தயாரிப்பு ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்திங்கன்னா 2013. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் 18.5 HP. VST 18.5 HP பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இது ஒரு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் மற்றும் பேக் டயர் ரெண்டுமே 80% மேலே உள்ளது. இந்த மினி டிராக்டரோட சேர்த்து அவங்க VST company தயாரிப்பு ரொட்டவேட்டர் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த VST 18.5 HP பொறுத்தளவுக்கு சொந்த ஓட்டுக்கு ஒரு அருமையான வண்டி. உங்களுக்கு வாழைக்காட்டுக்குள்ளே ஓட்டுறக்கெல்லாம் நல்லா திருப்புறக்கெல்லாம் மிகவும் எளிதாக இருக்கும். இந்த mini tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா கோவை மாவட்டத்தில் உள்ள அன்னூருக்கு அருகில் உள்ளது. இந்த VST 18.5 HP mini tractor மற்றும் VST rotavator ரெண்டும் சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை 1.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஏன்னா டயர் கண்டிஷன்லாம் புதுசாக இருக்குது. நேரில் போனால் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள மற்றும் இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.